நேசரே உம் திரு பாதம் அமர்ந்தேன் நிம்மதி நிம்மதியே. ஆர்வமுடனே பாடி துதிப்போம் ஆனந்தமானந்தமே. ஆர்வமுடனே பாடி துதிப்போம் ஆனந்தமானந்தமே. அடைக்கலமே அதிசயமே ஆராதனை ஆராதனை. அடைக்கலமே அதிசயமே ஆராதனை ஆராதனை. கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இந்த நாளின் அதிகாலை பொழுதில் உங்களோடு கூட ஆண்டுடைய வார்த்தை பகிர்ந்து கொள்ளும் கிருபையை தேவன் எனக்கு கொடுத்தபடியினாலே நான் நன்றியோடு தேவனை துதிக்கிறேன். பிதா, குமாரன், பரிசுத்தாவி ஆகிய திரியேக தேவனுடைய நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். கடந்த நாளில் நாம் தியானித்தோம், யோசுவா எல்லா தேசங்களையும் சுதந்தரித்து தன்னால் இயன்றதை இஸ்ரவேலர்களுக்கு சவதரித்து கொடுத்து அவர்களுக்கு அவரவர் வீதங்களை பங்கிட்டு கொடுக்க தீர்மானித்தான். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இங்கே ஒரு காரியத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எல்லா பனிரெண்டு கோத்திரத்தாரும், குறிப்பாக பதிமூன்றாவது கோத்திரமாகிய யோசேப்பின் இரண்டு கோத்திரங்கள், இப்படி பதிமூன்று கோத்திரத்திற்கும் ஒட்டுமொத்த சுதந்திரித்த சவதரித்த எல்லாவற்றையும் பங்கிட்டு கொடுக்கும்போது யார் ஒருவர் கூட எனக்கு குறைவாக கொடுத்து விட்டீர்கள், இல்லை என் பக்கம் சீட்டு சரியாக போடப்படவில்லை என்று யாரும் சொல்லவில்லை. ரொம்ப ஆச்சரியமான ஒரு காரியம். அவருடைய கீழ்ப்படிதல், புறப்பட்டவர்களுடைய அந்த புறப்படுதலின் பயணத்திலே அவர்கள் அநேக வெற்றியை கண்ட போதிலும் தேவன் தங்களுக்கு கொடுத்த தலைமைக்கு அப்படியே கீழ்ப்படிவதற்கு அவர்கள் எல்லாரும் ஒன்றிணைந்து இருந்தார்கள். இன்றைக்கு நான் இந்த கால வேளையில் உங்களுக்கு இதை சொல்லிக்கொள்ள நான் வாஞ்சிக்கிறேன்.
எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நாம் கர்த்தர் உடையவர்கள் என்றால் நாம் நமக்கு மேலே தேவன் தந்திருக்கிற ஒவ்வொரு ஊழியக்காரர்களுக்கும் அதிகாரிகளுக்கும் பணியாளர்களுக்கும் பெற்றோருக்கும் உடன்பிறப்புகளுக்கும் நாம் கீழ்ப்படிய வேண்டும் என்பதை இந்த சம்பவம் நமக்கு வலியுறுத்துகிறது. யாரும் வாதாடவில்லை. யார் யாருக்கு எந்த சீட்டு விழுந்ததோ அதை அவர்கள் ஏற்று பெற்றுக்கொண்டார்கள். அங்கே போய் அவர்கள் குடியேறினார்கள். அது அவர்களுக்கு ஆசீர்வாதமாக இருந்தது. அது மாத்திரமல்ல, இன்னும் நீங்கள் சுதந்திரிக்க வேண்டிய தேசங்கள் நிறைய இருக்கிறது என்று யோசுவா சொல்லுகிறார். ஆனால் சிலர் கேட்கிறார்கள், நாங்கள் அவர்கள் யுத்தம் பண்ணுகிறதற்கு எங்களுக்கு திறமை இல்லை, பலன் இல்லை. ஆனால் யோசுவா அவர்களுக்கு சொல்லும் பொழுது, உங்கள் தேவனாகிய கர்த்தர் உங்களோடு இருந்து யுத்தம் பண்ணுவார், உங்களுக்காக ஜெயத்தை கொடுப்பார், நீங்கள் தைரியமாய் புறப்பட்டு செல்லுங்கள் என்று சொல்லி. எனக்கு அன்பா காலேப்புடைய பிள்ளை காலேப் அது போல ஆண்டவர் எனக்கு வாக்கு கொடுத்த தேசத்தை தர வேண்டும் என்று கேட்டபோது, நீ கால் மிதிக்கிற தேசம் உனக்கு என்று சொன்னபோது அதை கொடுத்தார். யோசேப்பின் வம்சத்தாருக்கு சீட்டு விழுந்த போதிலும் அதற்கு உள்ளே காலேப்புக்கு ஒரு இடத்தை ஆண்டவர் வாக்கு பண்ணியிருந்தபடினால் அதை கொடுக்கும் போதும் யோசேப்பு வம்சத்தார் ஒன்றும் சொல்லவில்லை, மனாசேயின் கோத்திரத்தார் ஒன்றும் சொல்லவில்லை. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இவைகள் என்ன காரியத்தை நமக்கு சொல்லுகிறது? இந்த கால வேளையில் நம்முடைய கீழ்ப்படிதல் ரொம்ப முக்கியம். நமக்கு மேலே ஆண்டவர் யாரை கொடுத்துருக்குறாங்களோ அவங்களுடைய வார்த்தைக்கும் அவங்களுடைய செய்கைகளுக்கும் அவங்களுடைய வழி நடத்துதல்களுக்கும் நாம் அப்படியே கீழ்ப்படியும் போது, ஒருவேளை அவர்களுடைய காரியத்தை குறித்து நாம் அலசி பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் தேவன் நமக்கு சொன்ன காரியங்களையும் கொடுப்பேன் என்று சொன்ன தேசத்தையும் கொடுப்பார் என்கிற நம்பிக்கையில் அவர்கள் அதை அங்கீகரித்து கொண்டார்கள். தேவன் அதற்கு பதிலாக அவர்களை இந்நாள் வரைக்கும் ஆசீர்வதித்து கொண்டிருக்கின்றார். இந்நாள் வரைக்கும் அவர்கள் சுதந்திரித்து கொண்டே இருக்கிறார்கள். ஒருவேளை பல யுத்தங்கள், பல போராட்டங்கள், ஆனாலும் அவர்கள் அதை சுதந்திரிக்கிறதற்கு தேவன் அவர்களை வழிநடத்துகிறார். உங்களை இந்த கால வேளையில் தேவன் உங்களுக்கு சொன்ன நல்ல வார்த்தைகளில் ஒன்றும் தரையில் விழாதபடிக்கு நடத்துவதற்கு, நீங்கள் உங்களுக்கு சொன்ன வாக்குத்தத்தங்களை சுதந்திரித்துக் கொள்ளுகிறவர்களாக மாற்றப்படுவதற்கு கீழ்ப்படிந்து அடங்கியிருங்கள். அவருடைய பலத்த கரத்துக்குள் அடங்கியிருங்கள். ஏற்ற காலத்தில் அவர் உங்களை உயர்த்துவார். ஜெபம் செய்வோம். நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, பரிசுத்தமுள்ள பிதாவே, இஸ்ரவேலின் பதிமூன்று கோத்திரங்களும் தங்களுக்கு கிடைத்த பங்கை தேவன் கொடுத்தது என்று சொல்லி, நாங்கள் யுத்தம் பண்ணி இதை ஜெயித்தோம், அதனால் இது எனக்கு அது எனக்கு என்று சொல்லவில்லை. காத் கோத்திரத்துக்கும் ரூபன் கோத்திரத்துக்கும் மனாசேயின் பாதி கோத்திரத்துக்கும் யோர்தானுக்கு அந்த புறத்தில் அவர்கள் விரும்பி கேட்டார்கள் மோசேயினிடத்தில். மோசே அதை கொடுத்து விட்டார். மீதம் உள்ளதை யோசுவா பங்கிட்டு கொடுக்கிறார். யாரும் அதற்காக வாதாடவில்லை. அது மாத்திரமல்ல, இன்னும் சுதந்திரிக்க வேண்டிய தேசங்கள் நிறைய இருந்தது. அதையெல்லாம் நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக சுதந்திரித்து கொள்ளுவீர்கள் என்று சொல்லி யோசுவா அவர்களை ஆசீர்வதித்து அனுப்பினது போல, இன்றைக்கும் இந்த வாக்குத்தத்தத்தின்படி ஜெபிக்கிற உம்முடைய பிள்ளைகள் ஒருவேளை ஆண்டவரே பெற்றுக்கொண்ட வாக்குத்தத்தங்களின் முழுமையை சுதந்திரிக்காவிட்டாலும் இந்த நாளில் கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு சொன்ன நல்ல வார்த்தைகளை நிறைவேற்ற வல்லவர் என்று உம்மை விசுவாசித்து தங்களுக்கு ஆலோசனை கொடுக்கின்ற, தங்களை நடத்துகிற ஒவ்வொரு தெய்வ பிள்ளைகளுக்கும், ஒவ்வொரு பெற்றோருக்கும், ஒவ்வொரு சகோதரனுக்கும், ஒவ்வொரு எஜமானுக்கும் கீழ்ப்படியத்தக்கதாக கிருபை கொடுக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறேன். பயணத்தில் இது மிக முக்கியமான ஒன்று ஆண்டவரே. சுதந்திரிக்கும் போது, பயணிக்கும் போதல்ல, எழுந்தார்கள், புறப்பட்டார்கள். ஆனாலும் அவர்கள் ஒரு இடத்துல அமர்த்தப்படும் போது அதற்கு அங்கீகாரத்தை கொடுத்து தங்களை அர்ப்பணித்தது போல நாங்கள் எங்களை அர்ப்பணிக்கிறோம். ஆண்டவர் எங்களை வழிநடத்துவீராக. இந்த நாள் எங்களுக்கு ஆசீர்வாதமாய் இருப்பதாக. இந்த சத்தத்தை கேட்கிற ஒவ்வொருவருக்குள்ளும் ஒரு கீழ்ப்படிதலின் ஆவியை கட்டளையிட்டு ஆசீர்வதிக்கும்படி ஜெபிக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் ஜெபம் கேளும் அன்பு நிறைந்த பரிசுத்தமுள்ள பரலோக பிதாவே, ஆமென். மெய்யாகவே கர்த்தர் நம்முடைய ஜெபத்தை கேட்டார், நம்முடைய ஜெபத்தின் சத்தத்துக்கு செவி கொடுத்தார். நம்முடைய ஜெபத்தை தள்ளாமலும் தம்முடைய கிருபையை நம்மை விட்டு விலக்காமலும் இருக்கிற தேவனுக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். God bless you. நிச்சயமாக இந்த வார்த்தையின்படி நாம் கீழ்ப்படியும் போது நமக்காக யாவையும் செய்து முடிக்கிறவர் நம்மை ஆசீர்வதிப்பார். அநேகருக்கு இந்த காரியங்களை அறிமுகப்படுத்துங்கள். நிச்சயமாக தேவன் உங்களை ஆசீர்வதித்து பெருக பண்ணுவார். God bless you. Amen.